Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்துவேன், இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? இவ்வளவு நாளாக சத்திய வாக்கு என்னன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி சொல்லிட்டு சாய்நாதர் என்ன சொல்கிறாரு? இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்குங்கிறாரு. உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்துவேன்னு பாபா சத்திய வாக்கு கொடுக்கிறார். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி உஷா விவேக் அவர்கள். சகோதரி சமீபத்தில் ஷீரடி செல்லக்கூடிய ஒரு பிரமாதமான ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். இவங்களோட அவங்க சகோதரியும் அவங்க உறவினரும் போனாங்க. அங்கு சகோதரியின் அக்காவிற்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து வேலூரை சேர்ந்த சகோதரி தீபா அவர்களுக்கு, சகோதரியின் குடும்பத்திற்கு வாழ்வாதாரமே அந்த ஆட்டோ தான். கணவர் ஒரு ஆட்டோ வச்சிருக்காரு, அந்த ஆட்டோ தொலைந்து விட்டது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நிகழ்த்தினார் சாய்நாதர், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் மதுரையைச் சேர்ந்த சகோதரி மைதிலி அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்த மிகப்பெரிய அற்புதம். கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். என்னெல்லாம் பண்ணுறாருங்க! மாங்கல்ய பலத்திற்காக ஒரு அற்புதமாக ஒரு ஸ்லோகத்தை அருள்கிறார் சாய்நாதர். சகோதரியின் கரங்களை பிடித்து அற்புதமாக நடத்தி செல்கிறார். அமர்க்களப்படுத்தியிருக்கார் சகோதரி வாழ்வில். கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து ஒரு மிகப்பெரிய அற்புதம். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி இந்த மூன்று அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்துவேன். பிரமாதமாக சொல்கிறாரு. அதோடு நிப்பாட்டில், இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்குங்கிறாரு. சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி செல்லும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு. வருகின்ற ஐந்தாம் தேதி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளக்கோயில் அப்படின்ற இடத்துல ஒரு பாபா ஆலயத்தின் வருஷாபிஷேகம். அந்த சாய்நாதர் என்னை அழைத்திருக்கிறார். காலை பதினோரு மணிக்கு அருள் தரும் பாபாவின் அற்புத தரிசனம் என்ற பெயரில் ஒரு அற்புதங்கள் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதோடு கூட மனநலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் அங்கு அத்துணை பேரும் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். ஸோ யாரெல்லாம் நேரில் இருக்கீங்களோ, திருப்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற அத்துணை சகோதர சகோதரிகளும் அந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று சாய்நாதரின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி உஷா விவேக் அவர்களுக்கு. சகோதரி நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. ரெகுலராக எவ்ரி மந்த் சகோதரி என்கிட்ட பேசிடுவாங்க. எனக்கு அழகாக எல்லாமே சொல்லுவாங்க, எல்லா விஷயங்களும் சொல்லுவார்கள், அற்புதங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. சகோதரி ஷீரடி வந்தாங்க இப்போ ரீசெண்டாக. ஷீரடி வரும்போது அந்த ஷீரடி மண்ணை மிதிக்கும்போது அத்துணை பேருக்கும் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். அது நிதர்சனமான உண்மை. அதை அனுபவிச்சவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அது அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த மண்ணை மிதிக்கும் போது. சகோதரியும் அந்த சந்தோஷத்தை பெற்றார்கள். சகோதரியோடு அவங்க அக்காவும் உறவினரும் கூட வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து சாய்நாதரை தரிசனம் செய்தார்கள். அடுத்த நாள் காலையில் காக்கடா ஆரத்தி புக் பண்ணியிருக்காங்க. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சகோதரி பார்க்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஆரத்தி காக்கடா ஆரத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த விடிக்காத்தால் போய் உட்கார்ந்து சாய்நாதரை தரிசனம் செய்யும்போது அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த ரம்மியமான காலை பொழுதில் சாய்நாதரை தரிசனம் செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தோடு சகோதரி, அவங்க அக்கா, அவங்க உறவினர் எல்லோரும் சேர்ந்து அமர்ந்து அற்புதமாக சாய்நாதரை தரிசனம் செய்து வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்பவருஷ மரம் போனாங்க. எல்லா இடமும் பார்த்துட்டு அப்போ நம்ம கூட வந்த கைடு என்ன சொல்லியிருக்காரு, இப்போ சமீபத்தில் இந்த கோபுரம் டிவியும் சாய் மகிமா டிவியும் ரெனோவேட் பண்ண அந்த ஆலமர ஆலயத்திற்கு தான் இப்போ நம்ம போகிறோம்னாங்க. சகோதரி சொன்னாங்க, நானே போகணுன்னு ஆசைப்பட்டேங்க, என்ன பிரசாதன் அடிக்கடி சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்காரு, போகலான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த ஆலயத்திற்கு வந்து அங்கே அற்புதமாக சாய்நாதரையும் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டு அங்கே துணி இருக்குது, அந்த துணியை அற்புதமாக வழிபட்டு சோட்டை பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவங்க நிற்கும்போது சாய் மகிமா என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அன்னதானம் வந்துடுது, உங்கள் கையாலே நீங்கள் அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ஷீரடியில் அன்னதானம் செய்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அடுத்த பத்து நிமிஷத்தில் அன்னதானம் வந்துருச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள அந்த பேஷண்ட்டோட அட்டெண்டர் தான் எல்லாம் சாப்பிடுவாங்க எல்லாரும். சகோதரிகள் மூன்று பேருமே அவங்க கைகளாலேயே அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம் கொடுக்கின்ற போது சகோதரி உஷாவின் அக்கா வந்தாங்க இல்லையா, அவங்க கண்களில் கண்ணீர்.
அப்படி கண்ணீரோடையே அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை உஷா சகோதரி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரூம் போனோன்னே அக்காட்ட கேட்டாங்க, அக்கா நீ அங்கே அன்னதானம் பண்ணும்போது உன் கண்களில் கண்ணீர் என்ன விஷயம்னு. சாய்நாதர் என் கோரிக்கையை நிறைவேற்றி வைத்து விட்டார். என்னக்கா சொல்கிறீங்க, என்ன கோரிக்கை வச்சீங்க, பாபா என்ன நிறைவேற்றி கொடுத்தார் அப்படிங்கும்போது சகோதரி இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. காலையில் காக்கடாரத்துக்கு நம்மெல்லாம் போனோம்ல? ஆமாம் போனோம். அப்போ பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்தேன். உனக்கு தெரியும், என் பையன் வந்து அவங்க கம்பெனிலேயே ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு பலத்த போட்டி இருக்குது, அவனுக்கு அந்த வேலையை பெற்றுக் கொடுங்கள் பாபா, நீங்கள் பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். எனக்கு நீங்கள் அப்படி பெற்றுக் கொடுத்தவுடன் இங்கே ஷீரடிக்கு வந்து என்னுடைய கைகளாலேயே நான் அன்னதானம் செய்வேன் அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். அதை அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆலமர பாபா ஆலயத்தில் அதை நிறைவேற்றி வைத்தார் சாய்நாதர். அந்த நிறைவேற்றுதல் மூலம் பாபா என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, உன் மகனுக்கு வேலை கன்ஃபார்முங்கிறத பிரமாதமாக சொல்லிட்டாரு. அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், என் பாபா எனக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டார்னு சொன்னேன் அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா சகோதரி அந்த தம்பிகிட்ட பேசியிருக்காங்க. ஆமாம் சித்தி, எனக்கு பயங்கர காம்படிஷன் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் அந்த போஸ்ட்டுக்கு நாங்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம், யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரில, இந்த மாதிரி தம்பி சொல்லியிருக்காரு. அங்கிருந்தே சகோதரியும் அந்த தம்பிக்காக பாபாவிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். பாபா நீங்கள் வாங்கி கொடுப்பீங்கன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க, வாங்கி கொடுத்துட்டேங்கிறதையும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாபான்னு சொல்லிட்டு சென்னை கிளம்பி வந்துட்டாங்க. சென்னை வந்தவுடன் இரண்டு நாளில் சகோதரியோட அக்கா சகோதரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம ஷீரடியில் சாய்நாதர் கொடுத்த வாக்குறுதியின்படி என் மகனுக்கு அந்த வேலை கிடைத்து விட்டது அப்படின்னாங்க. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? இதில் சாய்நாதர் என்ன ஆசீர்வாதம் பாருங்கள் இல்லையா? சகோதரி காக்கடாரத்தில் வேண்டிக்கிறாங்க, அடுத்த மூணு மணி நேரத்தில் கன்ஃபர்மேஷன், உன் மகனுக்கு வேலை கிடைத்து விட்டது, நீ அன்னதானம் பண்ணு, உன் கையால் அன்னதானம் பண்ணு, நீ அதானே வேண்டிக்கிட்ட, வேலை கிடைத்தவுடன் உன் கைகளால் அன்னதானம் செய்கிறேன்னு வேண்டிக்கிட்ட, நீ பண்ணி அன்னதானம் பண்ணு, உன் மகனுக்கு வேலை கிடைத்து விட்டது, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சாய்நாதர் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அங்கு சகோதரியின் மகனுக்கு அற்புதமாக வேலை கிடைத்தது. இதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக சத்தியமாக அந்த வேலையை பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர். நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சாலும் பலிக்கும். அதற்கு ஒரே ஒரு விஷயந்தான் வேணும். என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை வேண்டும், அப்புறம் அந்த பொறுமை வேண்டும். அந்த பொறுமை இருந்ததுன்னு எல்லாமே நடந்துடும். பாபா எனக்கு நடத்தி கொடுப்பார்ன்ற நம்பிக்கையோடு நம்ம காத்திருந்தோம்னா அந்த காத்திருப்புக்கு நமக்கு ஒரு பொக்கிஷம் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி சகோதரியோட அக்கா மகன் வாழ்வில் பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினாரோ அப்படி உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார் சாய்நாதர். அத்துணை பேரும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள்.
நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு சாய்நாதர் பதில் சொல்லுவார், பதிலாக வருவார் சாய்நாதர். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சாய்நாதர் பதிலாகத்தான் வருவார், அவரே வருவார். அவர் தான் சத்தியவாக சொல்கிறாரு, உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன்கிறார் இல்லையா சாய்நாதர். பாருங்க, அடுத்து அற்புதம் பாருங்க, அமர்க்களமான அற்புதம். வேலூரை சேர்ந்த சகோதரி தீபா அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். பாபாவை சொல்லாமல் எதுவுமே செய்கிறதில்லை. பாபாவை கேட்காமல் சகோதரி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் சாய்நாதர் முன்னாடி போய் நின்று, பாபா எனக்கு இது வேணும் பாபா, நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்கன்னு தெரியும் பாபா, இப்படி ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோடு தான் பாபாட்ட இருப்பாங்க. சகோதரி வீட்டில் ஒரு ஆட்டோ உண்டு. கணவர் ஒரு ஆட்டோ தான் வச்சுருக்காரு. அவ்வளோ அருமையாக பிரமாதமாக வச்சுருப்பாராம். அழகாக நீட்டாக தொடச்சி அதுக்கு ஒரு ஊதுபத்தி ஏற்றி அதுக்கு மாலை போட்டு பிரமாதமாக வச்சுருப்பாராம். சகோதரி சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் ஒரு அங்கத்தினர் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆட்டோவை நேசிச்சிருக்காங்க. அன்று பொங்கல் ஊரே கொண்டாட்டமாக இருக்குது, அவ்வளோ திருவிழா கோலமாக இருக்குது. கணவர் சொன்னார், அம்மா இந்த மாடுபிடி விழா நடந்துக்கிட்டு இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஆட்டோ எடுத்துக்கிட்டு கணவர் போகிறார் அந்த விழாவுக்கு. பயங்கரமான கூட்டம். கொண்டு போய் ஆட்டோவை ஒரு ஓரமாக நல்லா சேஃபாக நிப்பாட்டிட்டு பூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு அந்த மாடுபிடி இடத்த பார்க்குறதுக்காக. போகும்போது அவருக்கு ஏதோ ஒன்று தோணுது, டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு, ஆட்டோ இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா ஆட்டோ அங்கே தான் இருக்குது. சரி ஆட்டோ தான் இருக்குது, நம்ம போவோம்னு சொல்லிட்டு ஃபர்தராக நடந்து போகிறாரு. போய் அங்கே போய் அந்த மாடு விடுதல் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குற எல்லாம் ரசிச்சுட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காரு. வந்து இவர் எங்கே நிப்பாட்டினாரோ அந்த இடத்துல ஆட்டோ இல்லை. யாரை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க நாங்கள் பார்க்கும்போது எங்கள் ஆட்டோ இல்லைங்கங்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் பார்க்கலங்கிறாங்க, இந்த மாதிரியே சொல்கிறாங்க. கணவருக்கு பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டார். என்னடா அது இங்கே தான் நிப்பாட்டி இருந்தோம், நம்ம வாழ்வாதாரமே அதானே, இப்போ அது தொலைஞ்சு போச்சே, என்ன பண்ணுறது? அப்புறம் அங்கேருந்து போலீஸ்கார்ட்ட சொன்ன பண்ண அவர் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னு சொன்னார். அப்புறம் அங்கேயே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி அங்கே இன்ஸ்பெக்டர் இருந்தார், அங்கேயே அவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு இவர் தன் முயற்சியால் தேடுகிறார் எல்லா இடத்துலையும். இங்கே வீட்டில் சகோதரி எங்கே கணவர் போனவரை காணுமே காணுமேன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏழு மணி ஆயிடுச்சு, கணவரை காணும். ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும், கணவர் மட்டும் நடந்து வராரு. சகோதரி பத பதைக்கிறாங்க, என்னடா அது ஆட்டோ இல்லாமல் கணவர் மட்டும் வராரு, என்ன விஷயம், எங்கே என்னங்க நீங்கள் மட்டும் வரீங்க, ஆட்டோ எங்கே அப்படின்னா கணவர் கண்களில் கண்ணீர். அம்மா நம்ம ஆட்டோ தொலைஞ்சு போச்சுமா, காணுமா அப்படிங்கிறாரு. சகோதரி கண்களிலும் கண்ணீர். சகோதரி என்னங்க சொல்கிறீங்க, என்னாச்சு? என்ன இந்த மாதிரிம்மா விழா பார்க்க போனேன், அங்கே ஆட்டோவை நிப்பாட்டி பூட்டிட்டு தாம்மா போனேன், யாரோ பூட்டை உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்காங்கம்மா ஆட்டோவை, நான் போலீஸ் கம்பெனிலாம் கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நேராக பாபாட்ட போனாங்க. பாபா முன்னாடி நின்று, பாபா எங்கள் குடும்ப உறுப்பினர் அது, அது ஆட்டோ கிடையாது, அது எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை, அது அது தொலைஞ்சு போச்சு, அது நீங்கள் அதை நிச்சயமாக கண்டுபிடித்து கொடுப்பீர்கள்னு எனக்கு தெரியும் எனக்கு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் பாபா, நாளைக்கு காலையில் அந்த ஆட்டோ எங்கள் வீட்டில் இருக்கணும், நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்கன்னு தெரியும் பாபான்னு சொல்லி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரேயர் வச்சுட்டு, பாபா அது வரைக்கும் நான் ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எனக்கு ஆட்டோவை கண்டுபிடிச்சி கொடுக்குற வரைக்கும் நான் ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கணவர் ரொம்ப இறுகிய மனத்துடன் இருந்தார். நீங்கள் கவலைப்படாதீங்க, பாபா இருக்கார், நிச்சயமாக கண்டுபிடித்து கொடுப்பார். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். அந்த நம்பிக்கை பலித்ததான்னா அதுதான் அற்புதம், பிரமாதமான அற்புதம். சகோதரி நம்பிக்கையோடு தூங்க போயிட்டாங்க. தூக்கமே வரல, புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் தூங்குறாங்க, கொஞ்ச நேரம் முழிச்சிருக்காங்க. கணவரை பார்த்தா முழிச்சுக்கிட்டே இருக்கார், தூங்கவே இல்லை அவர். ஒரு நாலு மணி இருக்கும், கண்களை முழிக்கிறார்கள் சகோதரி. அதுக்கப்புறம் தூக்கம் வரல, ஏஞ்சி உட்காந்துட்டாங்க. கணவர் அப்போ தான் தூங்கியிருப்பார் போல் இருக்கு, தூங்கிட்டு இருக்காரு. சரி, அவர் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், பாபா காலையில் நிச்சயமாக ஆட்டோவை நம்ம வீட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை சகோதரிக்கு பரிபூர்ணமாக உண்டு. மீண்டும் பாபாட்ட போனாங்க. பாபா காலையில் நாலு மணி, நான் இப்போ உங்கள்கிட்ட ப்ரேயர் பண்ணுறேன், ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எங்கள் ஆட்டோவை கண்டுபிடித்து கொடுங்கள் பாபா, எங்களுடைய வாழ்வாதாரமே அதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாபாட்ட கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாலரை மணி இருக்கும், கணவரின் ஃபோன் அடிக்குது. நாலரை மணிக்கு யார் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து காதில் வைக்கிறாங்க. அந்த முனையில் பேசிய நண்பர் கணவரின் பெயரை சொல்லி அவர் இருக்காரான்னு கேட்குறாரு. ஆமாங்க, தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. உங்கள் வீட்டில் நேற்று ஏதாவது பொருள் தொலைஞ்சு போச்சான்னு அவர் கேட்குறாரு. ஆமாங்க, எங்களுடைய ஆட்டோவை காணும்னு சொல்லும்போது சகோதரி அழுதுட்டாங்க. அழாதீங்கம்மா, உங்கள் ஆட்டோ கிடச்சிருச்சு, எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு புதர் இருக்குது, அந்த புதரில் நிப்பாட்டிட்டு போயிருக்கான் அந்த திருடன், இங்கே தான் இருக்குமா ஆட்டோ, உங்கள் கணவரை வர சொல்லுங்கள், சேஃபாக எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள். நான் ஆட்டோ உள்ளே பார்த்தேன், ஒரு டைரி இருந்தது, அதில் உங்கள் கணவருடைய நம்பர் இருந்தது, அதுதான் ஃபோன் பண்ணுறேன் நான் அப்படின்னாரு. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு கணவர் எழுப்புனாங்க. ஏங்க நான் என்ன சொன்னேன், பாபா நம்ம ஆட்டோவை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாருன்னு சொன்னேன்னா கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாருங்க, ஆட்டோ இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் உடனே போங்க அப்படின்னாங்க. கணவர் அப்படி துள்ளி குதிச்சு ஓடி போய் ஆட்டோவை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் கழுவி அதுக்கு ஒரு மாலையை போட்டு அப்புறம் ஊதுபத்தி ஏற்றி அதை கொண்டாடி இருக்கிறார்கள். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி கொண்டாடி இருக்கிறார்கள் ரெண்டு பேரும். அதுதான் சாய்நாதர் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அத்தனையும் பலிதமாகுங்கிறதுக்காக தான் இந்த அற்புதங்களை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரே, உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன்கிறார் சாய்நாதர். ஒரு கேள்வி வரலாம் நமக்கு இல்லையா, ஏன் இந்த ஆட்டோ தொலைய வச்சு தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணுமான்னு கேட்டால் நம்முடைய கர்மா அது. நம்முடைய கர்மாவை நம்ம கழித்தாக வேண்டும். சாய்நாதர் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறார், உன் கர்மாவை கழித்து விடு.
இந்த பிறவியிலே எல்லாம் முடிச்சிட்டேன்னா நீ சேஃப், நீ உன் கர்மாவில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நான் எடுத்துக்கொள்கிறேன், அஞ்சு பர்சன்ட் தான் நமக்கு கொடுக்குறாரு. அந்த அஞ்சு பர்சன்ட் நம்ம என்ன பாடுபடுறோம்ல, அதுதான் சாய்நாதர் நமக்கு அருளாசி வழங்குவதற்கு, நம்மை பாதுகாத்து நிற்பதற்கு, நம்மை காத்து ரட்சிப்பதற்கு ஒரு மாபெரும் சக்தி நம்மோடு இருக்கிறதுங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். சாய்நாதர் நமக்கு அற்புதங்களை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பிடிச்ச அன்னதானம், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதனால தான் நம்ம ஒரு ஒரு மாதமும் அற்புதமாக நம்ம அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சென்ற மாதம் நடைபெற்ற அன்னதானங்கள்லாம் சிறப்பாக நடைபெற்றது சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி பௌர்ணமி அன்னதானம், பதினைந்தாம் தேதி நம்ம வழக்கமாக கொடுக்கின்ற அன்னதானம், இருபத்தி ஒன்றாம் தேதி அமாவாசை அன்னதானம். அன்றைக்கு ஞானசாய் பாபா ஆலயத்தில் கோபூஜை இருக்குது, பித்ரு பூஜை இருக்குது. யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களோ வந்து கலந்துக்குங்க. ஒரு முக்கியமான அமாவாசை இது, அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா மிகவும் சிறப்பு. இந்த மகாலய அமாவாசை பற்றி ஒரு தனி எபிசோடே போடுறேன் நான், உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக அற்புதமாக ஒரு தனி எபிசோடு நம்ம சேனலில் கூடிய விரைவில் அந்த அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய ஒரு நாளில் போடுவோம் நம்ம, ஓகேங்களா? அதனால் மறந்துடாதீங்க. அமாவாசையை மறக்காமல், நம் முன்னோர்களை மறக்காமல் அற்புதமாக கொண்டாடி அவர்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா பித்ருக்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம்னு எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் அந்த நாளை கொண்டாடுங்கள். இது உங்கள் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த சொன்னேன். வாங்க இப்போ நம்ம அடுத்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதம். அடுத்து நம்ம தரிசனம் செய்யக்கூடிய அற்புதம் அமர்க்களமான அற்புதம். கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து சாய்நாதர் மிகப்பெரிய அற்புதத்தை சகோதரிக்கு நிகழ்த்தி இருக்கிறார். அந்த சகோதரி யாருன்னு கேட்டிங்கன்னா மதுரையைச் சேர்ந்த சகோதரி மைதிலி அவர்கள். நம்மக்கிட்ட ஆரம்பிக்கும் போதே, ஆனால் கணவர் அவரே வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாரு, சகஜமான நிலைக்கு திரும்பி விட்டார். இந்த வார்த்தையை தான் யூஸ் பண்ணாங்க. நான் சொன்னேன், எடுத்தெடுப்பில் இதை சொல்கிறாங்களே என்ன விஷயம்னு பார்த்தா, இப்போ இவங்க சொன்னதுக்கும் இந்த அற்புதத்தோட கிளைமேக்ஸுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது. சகோதரி அற்புதமாக ஆரம்பித்தார்கள். அண்ணா, என் கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்து சாய்நாதர் மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தினார்னா, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அள்ளி கொடுத்தார் சாய்நாதருங்கிறாங்க. பாருங்கள், ஒரு பிரமாதமான அற்புதம். அதை நம்ம தரிசனம் செய்வோம். சிலிர்க்க வைத்து விட்டார் சாய்நாதர். என்ன நடந்தது சகோதரியின் வாழ்வில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சண்டே சண்டே அன்றைக்கி நம்மளாம் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்போம், அந்த மாதிரி இருப்போம் இல்லைங்களா. அன்று கணவர் சாப்பிட்டார். அன்றைக்கி போய் படுக்க போனார். மத்தியானம் மூச்சு விடுவதில் சிரமம் அவருக்கு. மைதிலி கூப்பிட்டார் சகோதரியை. கூப்பிட்டாமா, மூச்சு விட சிரமமாக இருக்குது, நீ உடனே ரெடியாக நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னாரு. சகோதரி ரெடி ஆகிறதுக்குள்ளே பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டு வர வச்சு வண்டியில் உட்காந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலே போயிட்டார். அப்புறம் சகோதரி மகனை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போகிறதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா டெஸ்ட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு ப்ளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க, இசிஜி எடுக்கிறாங்க, எக்கோ எடுக்கிறாங்க. எக்கோ எடுத்த டாக்டர்ஸும் ஒரு நிமிஷம் மலைத்து விட்டார்கள். அம்மா ரொம்ப கிரிட்டிக்கல்மா, நீ இம்மீடியட்டாக பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க.
அப்படின்ட்டாங்க. சகோதரி உடனே ஒரு கார் வச்சுக்கிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. பெரிய ஹாஸ்பிட்டலில் மீண்டும் எக்கோ எடுக்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, லங்கில் பயங்கரமாக வாட்டர் தேங்கி இருக்குது, அதை நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுவோம், ஏன்னா இந்த மூச்சு திணறல் நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லங்கில் உள்ள வாட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்க. ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு வராரு. வந்தவர் எக்கோ பார்த்துட்டு சொல்கிறாரு, அம்மா மைல்டு அட்டாக் வந்திருக்குமா, நம்ம இம்மீடியட்டாக ஆன்ஜியோ பண்ணணும், ஆன்ஜியோ பண்ணால் தான் என்ன நடக்குதுன்னே தெரியும் நமக்கு அப்படிங்கிறாரு. எல்லோரும் கன்கரன்ஸ் கொடுக்குறாங்க. கேத்லாப் கூட்டிகிட்டு போய் ஆன்ஜியோவும் பண்ணியாச்சு. ஆன்ஜியோ பண்ண உடனே மருத்துவர்கள் சகோதரியும் அவர் மகனையும் அழைத்து கொண்டு பேசிக்கொண்டே டாக்டர் ரூமுக்கு வராங்க. சகோதரி என்ன நினைக்கிறாங்க, ஆன்ஜியோ பண்ணிவிட்டு ஒன்றுமே சொல்லல, டாக்டர் பாட்டு பேசிக்கிட்டு வராரு, சரி ஒன்றுமே இருக்காது அப்படின்னு தான் சகோதரி நினச்சிருக்காங்க. டேபிளில் போய் உட்காந்தவர் ஒரு இடியை தூக்கி தலையில் இறக்குகிறார். அம்மா கணவருக்கு ரெண்டு பிளாக் இருக்குது, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பிளாக். அவர் இப்போ பொழைச்சதே வந்து கடவுள் புண்ணியந்தான். அதனால் இம்மீடியட்டாக பைபாஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்டண்ட்டு வைக்கலான்னு முயற்சி பண்ண நடக்கலை, அது அது சரியாக வரல, அது பைபாஸ் தான் பண்ணணும். ஆனால் அது இப்போ உடனே செய்ய முடியாது, ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்ததுனால உடனே செய்ய முடியாது. நீங்கள் வீட்டுக்கு நாளைக்கு உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன், ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் கழித்து நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம அற்புதமாக நம்ம பைபாஸ் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னாங்க. டாக்டர் இப்படி சொன்ன உடனே சகோதரி உடனே நினச்சது சாய்நாதர் தான். பாபா நீங்கள் கூட வாங்க பாபா, என் கணவரை காப்பாற்றி கொடுங்கள் பாபா அப்படின்னாங்க. அடுத்த நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொன்ன டாக்டரை நெக்ஸ்ட் டே சொன்ன விஷயம், அம்மா அவர் டிஸ்சார்ஜ் பொசிஷனில் இல்லைம்மா, அவர் டிஸ்சார்ஜுக்கு ஃபிட் கிடையாது, ஆப்ரேஷனுக்கு ஃபிட்டு கிடையாது, நாங்கள் தொடர்ந்து சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கடவுளை வேண்டிக்கிட்டே இருங்க அப்படின்னாங்க. சகோதரி நேர பாபாவின் பாதங்களை போய் பிடிச்சிக்கிட்டாங்க. பாபா எனக்கு மாங்கல்ய பாக்கியம் அருளுங்கள் பாபா. மருத்துவர்கள் வந்து என்னெல்லாமோ சொல்கிறாங்க, முதல்ல பைபாஸ் பண்ணலான்னாங்க, இப்போ அவருக்கு ஃபிட்டே இல்லைங்கிறாங்க. நீங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை கொடுங்கள் பாபா, எனக்கு மாங்கல்ய பாக்கியம் அருளுங்கள் பாபா அப்படின்னு சொல்லும்போது சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர். ஒரு அற்புதமான மகாலட்சுமி மந்திரத்தை அருள்கிறார். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியே நமக மாங்கல்ய பாக்கியம் தேகிமாம் அப்படிங்கிற மந்திரத்தை அருள்னாராம் சாய்நாதர். ஒரு பேப்பர் எடுத்தாங்க, பேனா எடுத்தாங்க, அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை எழுதினேன் நான். நீங்கள் சொல்லுவீங்களே அடிக்கடி பதினெட்டு முறை எழுதுங்கன்ட்டு, அந்த மாதிரி எழுதுனேன்னா அதன் பிறகு எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்போல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். நான் ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியே நமக மாங்கல்ய பாக்கியம் தேகிமாம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சாய்நாதரிடம் ஒரு கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறேன், என் கணவரை காப்பாற்றி கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அள்ளி கொடுங்கள்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அன்றைக்கி டாக்டர் என்னை கூப்பிட்டாரு. அம்மா உங்கள் கணவர் ஃபிட் ஆகிட்டாருமா, நல்லா ஆகிட்டார், வியாழக்கிழமை ஆப்ரேஷன் வைக்கலான் இருக்கோம் அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மீண்டும் சாய்நாதரின் பாதங்கள் தான். பாபா அவங்க ஆசீர்வாதத்தோடு வியாழக்கிழமை அன்றைக்கி ஆப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் கூப்பிட்டு வியாழக்கிழமை இல்லாமல் வெள்ளிக்கிழமை ஆப்ரேஷன்.
சகோதரிக்கு என்ன பாபா இது வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அப்போ தான் சகோதரி யோசிக்கிறாங்க, நம்ம சொன்ன மகாலட்சுமி ஸ்லோகம் தான் இல்லையா, மகாலட்சுமி தாயே மாங்கல்ய பாக்கியம் அள்ளிக்கொடுன்னு கேட்டோம் இல்லையா, அதனால் சாய்நாதர் தானே மகாலட்சுமி, அற்புதமாக வெள்ளிக்கிழமைக்கு ஆப்ரேஷனை மாற்றிட்டாருன்னு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சதுன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு ஆப்ரேஷன் ஆரம்பித்தாங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆப்ரேஷன் நடந்தது. ஆப்ரேஷன் முடிஞ்சு டாக்டர் வெளில வந்தார். அம்மா ஆப்ரேஷன் நல்லா முடிஞ்சிருச்சுமா, ஆனால் ஸ்டில் அவர் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் தான் இருக்கார். எனக்கு மீண்டும் தலையில் இடி இறங்கியது. மீண்டும் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டேன். என்ன பாபா இது, ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு டாக்டர் சொல்லிவிட்டு இன்னும் கிரிட்டிக்கல் தான் இருக்கேன்னு சொல்லிட்டாரே பாபா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சகோதரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அன்று இரவு சகோதரியின் கனவில் ஒரு அற்புதமான உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர். நேர திருப்பரங்குன்றம் முருகனை பாரு, அங்கே மடிப்பிச்சை எடு, எடுத்து அன்னதானம் செய்துவிட்டு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாருன்னா, அடுத்த நாள் காலைல சீக்கிரமே எழுந்துச்சு குளித்தேன், நேராக திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிட்டேன். அங்கே வெளியில் நின்று முருகன்கிட்ட சொன்னேன், நான் உள்ளே வரமாட்டேன், என் கணவர் எல்லாம் சரியாகி அவரை கூட்டிகிட்டு அவரோட தான் நான் உள்ளே வருவேன், நான் இந்த இடத்துல நின்று மடிப்பிச்சை கேட்பேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு முருகன்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி தியானம் பண்ணுறேன். மேலே சத்தம் கேட்குது, கண்களை திறந்து பார்க்குறேன். அப்படி தம்பதி சமதேரம் முருகர் முன்னாடி வந்து வந்துட்டுருக்காரு நான் சொப்பரத்தில். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு என்ன முருகா, நான் உங்களை பார்க்க வரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டீங்களே முருகான்னு சொல்லிட்டு கையெடுத்து முருகரை வணங்கி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி மடிப்பிச்சை எடுக்க ஆரம்பித்தேன்னா யாருமே காசு கொடுக்கல. நான் பாபாவை தான் மனமுருக பிரார்த்தனை பண்ணேன். பாபா இப்படி ஒரு உணர்வை கொடுத்தீர்கள், முருகன் ஆலயத்தில் மடிப்பிச்சை எடுன்னு சொன்னீங்க, அன்னதானம் செய்ய சொன்னீங்க, ஆனால் யாருமே காசு போட மாட்டேன்றாங்களேன்னு சொல்லி நான் கண்ணீர் விட்டு நான் அழுதுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு வந்து ஒரு அஞ்சு ரூபா போட்டதுன்னா அந்த குழந்தை போட்ட அடுத்த நொடி வரிசையாக ஓத்தரா போட ஆரம்பித்தாங்க. என் கண்களில் கண்ணீர் கொட்டுது. ஒரு வயசான பெரியம்மா சுமங்கலி அங்கேருந்து வந்தாங்க. ஏம்மா அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூவாயை போட்டுட்டு நீ என்ன காரியத்திற்காக நீ மடிப்பிச்சை எடுக்கிறையோ அதை பிரமாதமாக பண்ணி கொடுப்பார் முருகன் சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு தொகையை உண்டியலில் போட்டேன், அன்னதானத்துக்கு சாதம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்தேன். அங்கேயே விழுந்து கும்பிட்டுட்டு கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலில் வந்தேன். ஹாஸ்பிட்டல் வந்தால் டாக்டர் உங்களை கூப்பிட்றாருன்னாங்க. டாக்டரை போய் பார்த்தேன். அம்மா கிரிட்டிக்கல் தாண்டிட்டாருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும், அப்சர்வேஷன் முடிஞ்சிடும், அதன் பிறகு அவரை சேஃபாக வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றேன்னாங்க. ஆனால் அவரை அற்புதமாக டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னா கணவர் உயிரை சாய்நாதர் காப்பாற்றி கொடுத்தார். மகாலட்சுமியின் அருளோடும் முருகனின் அற்புதமான அருளோடும் சாய்நாதர் இந்த பிரமாதமான அற்புதத்தை என் வாழ்வில் நிகழ்த்தினார்னா, நான் ஏன் அஞ்சு மாதம் கழித்து உங்களுக்கு இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வேண்டுதல் முருகன்கிட்ட வச்சேன், மகாலட்சுமிகிட்ட வச்சேன், பாபாட்ட வச்சேன்.
என் கணவர் சகஜ நிலைக்கு திரும்ப வேண்டும், அவரே வண்டி ஓட்டிகிட்டு ஆஃபீஸ் போகணும், அப்போ தான் நான் பிரசாத நாட்டை சொல்லுவேன்னு வேண்டிக்கிட்டேன். அது இப்போ தான் நடந்ததுன்னா அதனால தான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன்னாங்க. சாய்நாதர் அற்புதப்படுத்தியிருக்கிறார் சகோதரிக்கு இல்லையா? ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல்லேருந்து கணவரை காப்பாற்றி சகோதரிக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அருளி இருக்கிறார். இன்றைக்கி நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான மந்திரத்தை அருளி இருக்கிறார் சாய்நாதர். ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியே நமக மாங்கல்ய பாக்கியம் தேகிமாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய மந்திரம் இல்லை, அற்புதமான மந்திரம். கூடிய விரைவில் நம்ம சேனலில் தனி எபிசோட போடுறேன் இந்த மந்திரத்திற்கு. ஏன்னா சாய்நாதர் அற்புதமாக அருளி இருக்கிறார் மந்திரத்தை. மந்திரத்தை அருளியதோடு மட்டும் நிற்கவில்லை, சகோதரிக்கு மாங்கல்ய பாக்கியத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இன்றைக்கி நமக்கு மூன்று சகோதரிகள் அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார். உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பேன்னார் இல்லையா? எப்படி பாருங்கள், எப்படி நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் பாருங்கள் சகோதரிகளுக்கு இல்லையா? அந்த அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி உஷா விவேக்கன் அக்காவிற்கு ஷீரடியிலே கன்ஃபார்ம் பண்ணிட்டார், உன் மகனுக்கு நிச்சயமாக வேலை உண்டு, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னாரு. அதை வந்து நிரூபித்தும் காட்டி விட்டார். சென்னைக்கு வந்த உடனே மகனுக்கு வேலையும் கிடச்சிருச்சு. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது நடத்தி கொடுப்பார் சாய்நாதர். அடுத்து தீபா சகோதரி எவ்வளோ நம்பிக்கையாக பிரார்த்தனை பண்ணாங்க இல்லையா? பாபா எங்கள் வீட்டில் உறுப்பினர் அந்த ஆட்டோ, அதை பெற்றுக் கொடுங்கள் பாபா, அதை கண்டுபிடித்து கொடுங்கள் பாபா. அமர்க்களமாக கண்டுபிடிச்சு கொடுத்துட்டார். அடுத்து மைதிலி சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம அத்துணை பேருக்கும் அருள் வழங்க சாய்நாதர் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம போய் முன்னாடி நிற்க வேண்டியது தான் நம்ம வேலை. அங்கே போய் நின்று கைகளை கூப்பி பாபாவை பாருங்கள், கண்குளிர பாருங்கள் சாய்நாதரை. நிறைய பேரும் தப்பு பண்ணுறீங்க, பாபா முன்னாடி நின்று கண்களை மூடிக்கிறீங்க, மூடக்கூடாது. கண்குளிர பாபாவை தரிசனம் செய்யுங்கள். சாய்நாதர் நம்மளை பார்த்தாலே ஃபுல் ஸ்கேன், நமக்கு நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் அவர் படிச்சிருவார். அப்புறம் அமர்க்களப்படுத்துவார், நமக்கு நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் சாய்நாதர். அடுத்த அற்புதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். மூன்று சகோதரிகளுக்கு அற்புத மழை தான். அந்த அற்புத மழையில் நம்ம எல்லாரும் நனைய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோட்லையும் சொல்ல போகிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.